எப்பாடியன்
ஹாய் மாதவன், அப்பா மந்திரிமார்களே, ஓர் அதிசயம் தனை கேட்பீரே.
ஐயா மந்திரிமார்களே, கேட்பீரே
தப்பாய் முடிந்ததில் செய்வேன், தனித்து எழுத முழுவேன்.
செய்வேன், எவ்வித உழ்வேன்.
அரசர் சொல்லக்கூடியது புரியுதா இல்லையா?
புரியுதுங்க? அதிசயம் தெரியுங்க, தெரியுமா?
அதிசயம் என்றால் என்னன்னு தெரியுமா? எப்படி உனக்கு தெரியுமா?
ஆ இப்ப மந்திரிமார் ரெண்டு பேரும் வந்துருக்கிறீங்க இந்த இடத்துல.
சொல்றா. வந்திருக்கிறோம் இந்த இடத்துல.
உங்க ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு கால் ஓஞ்சி போகணும்.
டேய்
டேய், ஏண்டா உனக்கு இந்த நல்லண்ணா?
ஆமாங்க.
இல்லைங்க,
ஆ
டேய், உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
பாக்குறவங்க மொத்த பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அப்படி இல்லைங்க, இது ஒரு அதிசயம்.
ஓ, திடீர்னு.
அதிசயமா?
பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ
குழந்தைங்க நல்லா தான் வந்தது,
ஆமா,
ஆமா,
அழகா நல்லா அழகா ஆடிந்து மறுபடியும்
அழகா குதி குதி குடிச்சிருந்ததுங்கப்பா.
ஆடி இருந்தது.
திடீர்னு கால் ஓஞ்சி போச்சு, ஆளுக்கு ஒரு கால்.
திடீர்னு கால் ஓஞ்சி வருஷமா.
ஐயோ ஐயோ, அது ஒரு அதிசயம், அதிசயம்.
அது அது ஒரு அதிசயம்.
ஆ,
வேற ஏதாவது இருக்கிறதா?
இப்போ நாடகமாக தாய்மார்கள் ரொம்ப பேர் வந்துக்கிறாங்க.
நிறைய பேர்
அனைத்து பேர்கள் வந்திருக்கிறார்கள்.
இதுல ஒரு தாய்மார்கள் ஒரு அம்மா முழுவாத இருந்து
ஆமா,
முழுவதும் இருந்து.
அந்த அம்மாவுக்கு இந்த கூத்து பாத்துக்கிறாங்க பாரு.
ஏய்,
இந்த இடத்துல ஒரு குழந்தை பிறந்து போகணும்.
ஆமாங்க, கூத்து பார்க்க தான் வந்தாங்க, திடீர்னு குழந்தை போத்து போச்சு.
அது எப்படிடா குழந்தை போறதும்? அதனால திடீர்னு குழந்தை பிறந்து போச்சு.
அது ஒரு அதிசயம்.
வேற எதனா இருக்குதா?
என்ன அதிசயம் இருக்குங்க?
வேற என்ன விஷயம்?
என்னது
கூத்து நல்லா நடந்துக்குது,
ஆமா,
நடந்துக்குது?
அழகா பாத்துக்கிறாங்க.
பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, டேய்,
இப்போ ஒரு ஏற்பமையா வரணும்.
ஏய்
இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பெரிய மகாபாரதம் நடத்துறாங்கடானா?
அதான் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நல்லா கூத்து பார்த்து இருந்துச்சு, திடீர்னு இந்த மழை வந்துச்சு பாத்தியா, இது ஒரு அதிசயம்.
நமக்கு தெரியாமல் நடப்பது அனைத்துமே அனைத்துமே அதிசயம்தான்.
அது ஒரு அதிசயம். ஆமா,
மன்னர் சொல்லக்கூடிய ஒரு அதிசயம் உனக்கு தெரியுமா?
அது என்ன அதிசயம் தெரியலையே, அவருக்கு தான் தெரியும்.
கேட்டாதானே தெரியும். போட்ட இடத்தில் தேடினால்தான் அவரிடத்தில் இருக்கிறாமா?
பொருள் கிடைக்கும். ஆ கேட்டு பாருங்க.
அரசு,
மந்திரிமார்களே,
அதிசயம் என்றால் எத்தனையோ இருக்கிறது.
ஐயா,
ஆதி குரு என்னை ஆமா அவமானம் செய்தார் பின்பு அப்படின்னா ஏய் ஆமா விருது முட்டினே.
ஆதிய துரோணரனை அவமானம் செய்தார். பின்பு வேதியன் தன்னை கொல்ல விருது முன்னிட. ஆனா துரோணர் என்பவர் ஆந்திரர், மகாராஜா சத்திரியன்.
ஆமா சத்திரியர்.
அவருக்கு இவருக்கு என்ன இருக்கும் போது என்ன சமம் செய்தாரு தெரியலையே.
என்ன சபதம் ஒன்று வைத்தார்
மாதவன், துரோணாச்சாரியோ அந்தணர் குலம், மன்னரோ சத்திரியர் குலம்.
ஓ ஆமாங்க, சத்திரியர் குலம்
இவர்கள் இருவருக்கும் என்ன பகை நேர்ந்திருக்கும் என்று அவரிடத்தில் கேட்டால் தான் தெரியும்.
என்ன இருக்கு? எதனால என்ன சமம் செய்திருப்பாரு இவரு?
கேட்கலாமா?
கேட்பாரு.
அரசே,
காவலன் மந்திரிமார்களே,
அரசே?
துரோணாச்சாரியோ அந்தணர் குலம் அரசே, நீங்களோ ஒரு சத்திரியர் குலம்.
ஆமா,
உங்கள் இருவருக்கும் என்ன விரோதம் அரசே?
எங்களுக்கோ விரோதம் கிடையாது மந்திரிமார்களா.
என்ன அரசே?
ஒரு நேரத்தில் துருபதேய பட்டினத்தில் நான் சிறுவனாக பிறந்து வளர்ந்து வரும் நேரத்தில் என் தந்தையானவர் பார்த்தார்,
ஒரு நேரத்தில் துருபதேய பட்டினத்தில் சிறுவனாக பிறந்து வளர்ந்து கொண்டு வரும் நேரத்தில் பார்த்தார்.
பார்த்தார்
கல்விச்சாலையில் கொண்டு போய் உடைக்க வேண்டும் என்று
ஆமாம்,
என்று
அக்னிகோட்ட முனிவரிடத்தில் என்னை கொண்டு போய் சேர்த்தார்.
உன்னிடத்திலே உன்னை கொண்டு போய் சேர்த்தார்கள்.
நானும் அந்த முனிவரிடத்தில் கல்விச்சாலையில் அமர்ந்து கல்வி கற்று வந்தேன்.
கல்லு கட்டி வந்தேன்.
அந்த கல்விச்சாலையில் துரோணாச்சாரியம் பாடத்தை கற்க வந்தார்.
கல்விச்சாலையில் கற்க வந்திருக்கிறார்.
அனைத்து மாணவர்களும் ஒன்றாக கூடி கல்விச்சாலையில் கல்வி கற்கும் நேரத்தில் நானோ கல்வியிலே பின்தங்கி நிற்கின்றேன்.
ஆமாம், கூடி நேரத்திலே பின்தங்கி நிற்கின்றேன்.
துரோணாச்சாரியானவர் முன் அணியிலே நிற்கின்றார்.
ஆமாம், முன்னணியிலே இருக்கின்றார்.
எதில் எடுத்தாலும் வெற்றி முகத்தை காட்டி செல்கிறார்.
காட்டி செல்கிறார்.
பார்த்தார் என் தந்தையானவர் கல்வி சரியா வரவில்லை என்று கஷ்டப்பட்டார்.
பார்த்தார் தந்தையானவர் என்று
நானோ சென்றேன், துரோணாச்சாரியை நாடினேன்.
என்று நாடினேன்.
ஐயா துரோணாச்சாரி அவர்களே, நீங்களோ கல்வியிலே சிறந்த மாணவராய் விளங்குகிறீர்.
துரோணாச்சாரிய அவர்களே விளங்குகின்றேன்.
நீங்கள் கற்ற கல்வியை எனக்கு கற்றுக் கொடுத்தால் ஒரு நேரத்தில் நான் அரசாட்சி செய்யும் நேரத்தில்
கல்வியை எனக்கு கற்றுக் கொடுத்தால் ஒரு நேரத்தில் நேரத்திலே
உனக்கு என் நாட்டிலே பேர் பாதி நாடு கொடுக்கிறேன்
ஏற்பாடு நாடு தருகிறேன் தெரிவித்து
அப்படி என்று தெரிவித்து நாட்டுக்கு ஆசைப்பட்ட துரோணாச்சாரியானவர் கல்வியை முடித்து மறுமுறை என்னை அழைத்து கல்வியை கற்றுக் கொடுத்தார்.
துரோணாச்சாரியானவர் முடித்து அழைத்து கற்றுக் கொடுத்தார்.
அவர் கற்றுக் கொடுக்க கொடுக்க கல்வியை நன்றாக கற்றுக்கொண்டேன்.
கொடுக்க நல்லாக கற்றுக்கொண்டேன்.
அனைத்திலும் தேர்ச்சி பெற்று விட்டேன்.
தேர்ச்சி பெற்று விட்டேன்.
துரோணருடைய அருளால் பார்த்து கல்வியை முடித்தோம்.
அருளால் பார்த்து முடித்தோம்.
அவரவர் நாட்டை அடைந்து விட்டோம்.
அவரவர் நாடு வந்து விட்டீர்கள்.
அவரவர் நாட்டை இழந்து விட்டோம்.
அடைந்து விட்டேன்.
துரோணருக்கு கிருபாங்கனை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் திருமணத்தை முடித்தார் துரோணாச்சாரி.
ஆமா, ஒரு பெண் முடி முடித்தார்கள்.
பூலோகத்தில் இருக்கக்கூடிய துரோணாச்சாரிய மனைவி கிருபாங்கனையானவர் கற்பிலே சிறந்தவர் என்று
பூலோகத்தில் மனைவி கிருபாங்கனையானவர் சிறந்தவர் என்று
பூலோகத்தில் பேசுகிறார்களாம்.
பேசுகிறார்களாம்.
தேவர் மூவரெல்லாம் தெரிந்தார்கள்.
தெரிந்தார்கள்.
இவர் கற்பை சோதிக்க வேண்டும் என்று சிவபெருமானே சன்னியாசியாக வேடம் போட்டு
சோதிக்க வேண்டும் என்று வேடம் பூண்டு
சன்னியாசியாக வருகிறார். கிருபாங்கனை மன மனைவியை சோதிக்க வேண்டும் என்று
சோதிக்க வேண்டும் என்று
பார்த்தார். கிருபருடைய தங்கை துரோணாச்சாரிக்கு மனைவி.
தங்கை மனைவி
அந்த மனைவியை அந்த பெண்ணை சோதிக்க வேண்டும் என்று சிவபெருமானானவர் சன்னியாசி வேஷம் கொண்டு வருகிறார்.
சோதிக்க வேண்டும் என்று சிவபெருமானவர் வருகிறார்.
ஒரு நேரத்திலே வந்து அம்மா பிச்சாந்தேவி எனக்கு அன்னம் அளிக்க வேண்டும் என்று தெருவாயப்படியில் நின்று கேட்கிறார்.
வந்து வித்தாந்தேயி கேட்கிறார்கள்.
கேட்கக்கூடிய நேரத்தில் துரோணாச்சாரியானவர் பூஜைக்கு வேண்டிய சாமான்களை சேகரிக்க நந்தவனம் சென்று விட்டார்.
நேரத்திலே ஆமா சேகரிக்க சென்று விட்டார்.
அப்போ இது சிவபெருமான் வந்ததை தெரியவில்லை.
தெரியவில்லை
யாரோ ஒரு சன்னியாசி வந்தார் என்று அந்த கிருபாங்கனை என்று சொல்லக்கூடிய அம்மையர் அந்த சோமியாரை அழைத்து வந்து, ஐயா என் மன்னவன் வருவதற்கு கொஞ்ச நேரம் ஆகும், அமருங்கள் சுவாமி, உங்களுக்கு அன்னம் அளிக்கிறேன் அப்படி என்று தெரிவித்தார்.
என்று அம்மையார் அழைத்து வந்து, ஐயா ஆகும் போல் தெரிகிறது, அமருங்கள், அன்னமளிக்கிறேன் தெரிவித்தார்கள்.
உடனே முனிவரை அழைத்தார்.
அழைத்தார்.
சன்னியாசியை அழைத்து ஒரு மனை வைத்து மனை மீது அமரச் செய்து ஒரு இலையை கொண்டு வந்து தலை வாயலை பரப்பினார்.
அமர செய்து கொண்டு வந்து தளவாயலையை மறந்து
உடனே அன்னத்தை வைக்க முன்வந்தார்.
முன் வந்தார்கள்.
அந்த சன்னியாசியானவர் பார்த்தார்.
பார்த்தார்.
அம்மா, நான் இப்படி அன்னம் அளித்தால் நான் புசிக்க மாட்டேன், எனக்கோ நிர்மாண பிச்சை அளிக்க வேண்டும்.
அம்மா, புசிக்க மாட்டேன், நிர்வாண பிச்சை அளிக்க வேண்டும்,
நான் சாப்பிடணும்னா நிர்மாணமாக எனக்கு அன்னம் அளிக்க வேண்டும் என்று அப்படி என்று முனிவர் சொல்ல இல்லை என்று சொல்லிவிட்டார்.
நிர்வாண பிச்சை அளிக்க வேண்டும் முனிவர் சொல்ல, ஆமா
கணவனுக்கு ஏதாவது கோபம் வருமோ என்று மனதிலுமாக கருதி முனிவரை அமரச் செய்து உள்ளரச் சென்று அந்த ஆடைகளை அகற்றி
கருதி அமர செய்து சென்று ஆடைகளை அகற்றி
சைலண்ட் குட்டி
பசாய் பாப்போ வாயாட பசாய்.
ஆடைகளை அகற்றி அந்த புறத்தில் வைத்துவிட்டு அழகா வாரம் என்று சொல்லக்கூடிய கூந்தலை எடுத்து அந்த மானத்தை மறைத்து அன்ன வைக்கின்றாளாம் அந்த அம்மையர்.
அகற்றி ஆமா கூந்தலை எடுத்து மானத்தை மறைத்து அன்ன வைக்க வந்தார்கள்.
சிவபெருமான் பார்த்தார்.
பார்த்தார்.
கற்பிலே சிறந்தவளாக நிற்கிறார்.
நிற்கின்றார்.
இவளை சோதிக்க வேண்டும் என்று வர்ண பகவானை தட்டினார்.
என்று ஆமா.
காற்றானது அலை மோதியது.
அலமோதியது.
காற்று அலை மோதியதும் அந்த கூந்தலானது விலகியது.
அடித்தவுடனே விலகியது.
அந்த அம்மா மானமாது நிர்மாணமாக நின்றார்.
நின்றார்கள்.
சிவபெருமான் உற்று நோக்கினார்.
உற்றுநோக்கினார்.
அவர் வீரியம் கடினமாகிவிட்டது.
கடினமாகிவிட்டது.
அந்த வீரியமானது கடினமாகிவிட்டது.
கடினமாகிவிட்டது.
அந்த அம்மா அச்சப்பட்டார்.
ஆமா.
உள்ளர ஓடினார்.
ஓடிவிட்டார்.
அந்த ஆடைகளை அணிவித்து வந்து பார்த்தார்.
அணிவித்து பார்த்தால்
முனிவரானவர் மறைந்து விட்டிருக்கிறார்.
மறைத்து விட்டிருக்கிறார். யாரும் கிடையாது.
வந்தவர் சிவபெருமான் என்று தெரியாது.
தெரியாது.
மறைந்து விட்டார் முனிவர்.
முனிவர் ஆ
பார்த்தார் அந்த அம்மா. அந்த சாதமோ அசுத்தமாக இருக்கிறது.
அசுத்தமா இருக்கிறது.
அந்த சிவபெருமானுடைய வீரியமானது கடிகமாகி சாதத்திலே இருக்கிறது.
கடினமாகி இருக்கிறது.
இந்த சாதத்தை எடுத்தார்.
எடுத்தார்.
துரோணாச்சாரி ஏறி சவாரி செய்யக்கூடிய பெட்டை குதிரை இருக்கிறது.
ஆமா.
குதிரை ராயத்தில் அந்த குதிரைக்கு எட்டுமே அந்த சாதத்தை வச்சுட்டான்.
குதிரைநாயத்திலே இருக்கிறது. சாதத்தை வைத்து விட்டார்கள்.
அந்த குதிரையானது அந்த சாதத்தை உண்ணது.
உண்டது.
ரிஷி பிண்டம் இருபத்தங்காது என்ற பழமொழிக்கு குதிரை ராயத்தில் குழந்தை பிறந்து விட்டது.
இணங்க குழந்தை பிறந்து விட்டது.
போனார் துரோணாச்சாரி.
ராஜாரி
பூஜைக்கு வேண்டிய சாமான்களை சேகரித்தார்.
சேகரித்தார்.
கிரகம் வரும் தருணத்தில் குதிரை ராயத்தில் குழந்தை சத்தம் கேட்குது.
தருணத்தில் குழந்தை சத்தம் கேட்கிறது.
குழந்தையான அழுகிறது.
அழுகிறது.
வந்து பார்த்தார்.
பார்த்தார்.
குதிரை ராயத்தில் குழந்தை இருக்குது.
குழந்தை இருக்கிறது.
கொண்டு வந்தார்.
ஆமா.
கிரகத்திலே வைத்தார்.
வைத்தார்.
அந்த குழந்தைக்கோ குதிரை முகம், கிரகமோ மனித தேகம்.
ஏய், முகமோ குதிரை முகம், மனித திராகம்.
அந்த குழந்தை எடுத்தாண்டார்.
எத்தனை?
கிரகத்தில் வச்சார்.
ஆமா.
மனைவை அழைத்தார்.
அழைத்தார்.
நடந்ததை கேட்டார்.
கேட்டார்.
நடந்ததை அப்படியே தெரிவித்தார்.
அந்த அம்மன் சொன்னார்கள்.
அடி பாவி, வந்தவரோ சிவபெருமான்.
ஆஹா, சிவபெருமான்
இந்த அன்னத்தை நீ புசித்திருந்தால் ஈரேழு பதினாலு லோகத்திலும் இவர் வெல்வதற்கு பிள்ளையே பிறந்திருக்க முடியாது.
புசித்திருந்தால் ஆமா, அப்பேற்பட்ட குழந்தை பிறந்திருக்கும்
அப்படின்னு சொல்லிட்டார். முகமோ குதிரை முகம்,
ஆ
திரேகமோ மனித தேகம்.
மனித திராகம்.
இந்த குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது.
ஆமா.
அப்படி என்று நினைத்து அப்பதான் யோசனை செய்கிறார் துரோணாச்சாரி.
துரோணாச்சாரி.
ஒரு நேரத்தில் பாஞ்சாலனுக்கு வில்பயிற்சி கற்றுக் கொடுத்திருக்கிறோம், கல்வியை கற்றுக் கொடுத்திருக்கிறோம்.
ஆமா, கற்றுக் கொடுத்திருக்கிறோமே. ஆமா,
அவன் மன்னனாக திகழ்ந்து இருக்கும் நேரத்தில் பேர் பாதி நாடு கொடுக்கிறேன் என்று கட்டளையிட்டார்.
நேரத்திலே கட்டளையிட்டிருக்கிறார்.
அவனை போய் நாடு வாங்கிடலாம் அப்படின்னு வரல.
ஆமா, வரல.
ஒரு கோவான சொல்லக்கூடிய பசுவை தானம் கேட்கறதுக்கு வரார் துரோணாச்சாரி.
ஆமா, வசதியான பெற்று செல்லலாம் என்று வருகிறார்.
நான் அரசாட்சியில் அமர்ந்திருக்கிறேன்.
அமர்ந்திருக்கிறார்.
அந்த நேரத்தில் துரோணர் தெருவாதப்படியில் நின்று காவலாளிடத்தில் பாஞ்சாலனுக்கு வாஜார் வந்து போய் சொல்றான்.
என்று ஆமா சொல்லினாரு.
காவலாளி ஓடியாடுறாங்க.
விடாதார்.
ஐயா, உனக்கு யாரோ துரோணாச்சாரி ஆசிரியராமே அவர் வந்துக்கிறாருனாரு.
ஐயா, ஆமா வந்திருக்கிறார். நாங்க
இவன் நாடு கேட்கறது தான் வந்துக்கிறான். நான் மனதிடமாக நினைத்து எனக்கு ஆசானம் கிடையாது, வாஜாரம் கிடையாது, யார் வந்தாலும் உள்ள விடாத கைத்து பிடிச்சி தள்ளுறான்.
நினைத்து ஆமா கிடையாது, சொல்றா வெளியோ.
அவன் பார்த்தான். அப்போ இது ஒரு சபதத்தை செய்தான்.
என்ன சம்மதம்?
அடே பாஞ்சாலா, எப்போ இது குருவுக்கு துரோகம் செய்தாயோ உன்னை போல் ஒரு சத்திரியனுக்கு வில்பயிற்சி கற்றுக் கொடுத்து உன்னை ரத கொடி கம்பத்தில் கட்டி வந்து உன் சிரத்தை வெட்டாவிட்டால் நான் பா துரோணர் அல்ல அப்படின்னு சபதம் செய்தார்.
பாஞ்சாலா செய்தாயோ கற்றுக் கொடுத்து வந்து ஆமா துரோணர் அல்ல, துரோணர் அல்ல சம்மதம் செய்தார்
அப்படி என்று சபதம் செய்தார்.
செய்தார்.
அவர் சென்றார்.
ஆமா,
பஞ்சபாண்டவர்களிடம் பிறந்த அர்ஜுனனை அழைத்து வில் பயிற்சி, கதை பயிற்சி, சொல் பயிற்சி, வாள் பயிற்சி அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார்.
அழைத்து ஏய் கலைப்பயிற்சி, ஆமா வால் பயிற்சி கற்றுக் கொடுத்திருக்கிறார்
சிறந்த மாணவன் என்று பேர் எடுத்து விட்டான் அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
எல்லா வேலையும் முடிச்சிட்டார்.
ஆ குருவே
ஐயா குருவே, உனக்கு என்ன காணிக்க வேண்டும் என்று கேட்க, அடே அர்ஜுனா, எனக்கோ குரு துரோகி ஒருவன் இருக்கிறான், பாஞ்சாலன் என்று சொல்லக்கூடிய மன்னன்.
என்ன வேண்டும் என்று அர்ஜுனா இருக்கின்றார் குரு துரோகி மன்னன்.
அவனை அழைத்து வந்து ரதகொடி கம்பத்தில் கட்டி வர வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
ஆமா, உத்தரவிட்டிருக்கிறார்.
அர்ஜுனன் வந்தான், யுத்தம் செய்தான், கரத்தோடு கரம் கட்டினான், ரதத்திலே ஏற்றினான், ரதத்தை தட்டினான், நேரா கொண்டு போய் நிறுத்திட்டான்.
வந்தான், செய்தான், கட்டினார், ஏற்றினார், கட்டினார், நிறுத்திட்டார்.
எந்த இடத்துல?
துரோண துரோணாச்சாரி
துரோணாச்சாரி துரோணாச்சாரி இடத்தில் நிறுத்திட்டான்.
நிறுத்திவிட்டார்.
இவன் தான் சிறந்த மாணவன் அப்படி என்று சொல்லி கரத்தில் இருக்கக்கூடிய வாளை கொடுத்து இவனை வெற்றான்றான்.
மாணவன் சொல்லி வாளை கொடுத்து ஒரே வெட்ட வெட்டி.
அர்ஜுனன் பார்த்தான், ஒரு சத்திரியனை கட்டி வைத்து அடிப்பது நியாயம் கிடையாது.
ஆ நான் கிடையாது, கட்டி வந்துட்டேன்.
கட்டி சொன்ன கட்டியான்ட்டேன் அப்படின்னு கட்டை அமர்த்து விட்டு நீர்மோர் பானகம் கொடுத்து என்னை தட்டி விட்டான்.
அமர்த்தி விட்டு கொடுத்து தட்டி கொடுத்தார்.
அப்ப நான் ஒரு சபதம் செய்தேன்.
என்ன சபதம்?
அடே துரோணா, எப்ப இது என்னை மத விரிய கட்டி வந்தாயோ ரதவடி என்பதால் உன்னை கொல்வதற்கு ஒரு பிள்ளையும்
துரோணா, ரதவழி கம்பத்தில் பிள்ளையும்
என்னை கட்டை அமர்த்து விட்டானே அர்ஜுனன், அவன் கட்டி தைவதற்கு ஒரு பெண்ணும் பிறத்து கொடுக்காவிட்டால் நான் பாஞ்சாலன்
அர்ஜுனன் பெண்ணும் ஆமா பாஞ்சாலன் அல்ல.
பாஞ்சாலன் அல்ல என்று சபதம் செய்து உடனே எனக்கோ கோகிலா தேவி என்று ஒரு பெண்ணை பார்த்து மனம் செய்தேன்.
சபதம் செய்தேன். ஏய் மனம் செய்தேன்.
மனம் செய்து குடும்பம் நடத்தி வரும் வேளையில் எனக்கோ குழந்தை பிறக்கவில்லை.
செய்து வேலையிலே குழந்தை கிடையாது.
குழந்தை இல்லை என்று
இல்லை என்று
ஓர் யாகத்தை நடத்தினேன்.
ஏகத்தினிடத்திலே நடத்தி
யாகத்தை நடத்தி பிண்ட பித்ரு யாகம், பிள்ளை இருக்க வேண்டும் என்று ஒரு யாகத்தை நடத்தி ஒரு யாகத்திலே அக்னி கலசமானது தோன்றியது.
ஏகத்தினிடத்திலே தோன்றியது.
அந்த அக்னி கலசத்தை கொண்டு என் மனைவிக்கு கொடுக்கலாம் அமிர்த கலசத்தை என்று பார்த்தால் என் மனைவி தீண்டாமலாகிவிட்டால் என்ன, ஒரு அமிர்த கலசத்தை சாப்பிட்றதுக்கு நல்ல சுத்தமா இருக்கணும்.
கொண்டு என்று பார்த்தால் தீண்டாமலாகிவிட்டார்கள் அந்த அம்மா. சாப்பிட்றதுக்கு சுத்தமா இருக்கணுங்க.
அந்த அம்மா அந்த நேரத்தில் பெண்ணானவள் மூன்று நாள்
ஏய் தீண்டாமலாகிவிட்டார்.
அந்த நேரத்தில் தீண்டாம ஆயிட்டா.
ஆமா,
அமிர்தத்தை சாப்பிட முடியாது, குழந்தை வேண்டும் என்று தவம் புரிந்தேன்.
முடியாது. தவமுறிந்தேன்.
ஆனால் அந்த அமிர்த கலசத்தை ஒரு ஏகத்தை வளர்த்தி அந்த ஏகத்திலே சிறிதளவு அந்த அமிர்த கலசத்தை விடுத்து அந்த அமிர்தமானது வில்லோடு ரதத்தோடு ஜகத்தோடு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
வளர்த்து விடுத்து ஆமா ஆமா ஆண் குழந்தை பிறந்தது.
அந்த குழந்தையை எடுத்து ஒரு புறமாக நிறுத்தினேன்.
எடுத்து ஒரு புறம் நிறுத்தினேன்.
மீதி இருக்கக்கூடிய அமிர்த கலசத்தை சிறிதளவு அந்த அக்னியிலே விட்டு விடுத்ததும் அன்னைய பாஞ்சாலியிருந்து அன்பரை கதருவ சொன்ன அன்னைய பாஞ்சாலியிருந்து அன்பரை கத்தருள்வ சொன்ன
ஆமா விடுத்தேன். ஆமா அன்னைய பாஞ்சாலி இந்த அன்பரை தருவ சொன்ன
உன்னையே நான் நம்பினேன்,
உன்னையே நான் நம்பினேன்,
உன்னையே நான் நம்பினேன்.
உன்னையே நான் நம்பினேன்.
உத்தம குண பூசணி,
உத்தம குணபூஷணி,
உத்தம குண பூசணி,
உத்தம குணபூஷணி,
அன்னைய பாஞ்சாலி இந்த அன்பரை கத்தருள்வ சொன்ன
பாஞ்சாலி இந்த அன்பரை தருவ சொன்ன
மகராஜன் துருபஜயம் மகத்தினில் அவதரித்தாய்.
மகராஜ துருவஜய
ஜெயம் பெறவே எங்களை, ஜெயம் பெறவே எங்களை காத்திரச்சி பாயத்தாயே, காத்திரச்சி பாயத்தாயே. அன்னைய பாஞ்சாலி இந்த அன்பரக்க தருவ சொன்ன வந்தார பெற்றி நீரே கண்டாத பெண் பிறந்தாள். வந்தார் கோழாளியாரே, வந்தார் கோழாளியாரே, மைந்தர்களை ஆதரிப்பாய், மைந்தர்களை ஆதரிப்பாய். அன்னைய பாஞ்சாலி இந்த அன்பரை காத்தாருவ சொன்ன பதியாலோ ஸ்ரீராமன் தங்கையாரே, செஞ்ச பதியை விட்டு செல்வி யாரே வாரும் அம்மா, செல்வி யாரே வாரும் அம்மா. அன்னைய பாஞ்சாலி அன்பரை காத்தாருவ உடனே அந்த ஏகத்தே.